வணக்கம். சம்மர் தொடங்கிட்டாலே மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிடும். மாங்காய் கிடைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. எப்பெல்லாம் மாங்காய் சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். இந்த புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையான மாங்காய் மிட்டாய் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒட்டு மாங்காய் 2 எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப வெந்துடக்கூடாது, குழஞ்சிடும். அடுத்ததாக தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பவுலில் சேர்த்துடணும். அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து பொறுமையாக கிளறி விட்டு ஒரு நாள் முழுக்க ஊற விட்டுறணும். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி தண்ணியில் மாங்காய் ஊறி இருக்கும். மறுநாள் காலையில் தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு நாள் ஃபேன் காற்றுல ஆற விட்டு எடுத்தால் இந்த மாதிரி பர்ஃபெக்டான மாங்காய் மிட்டாய் ரெடி ஆகிடும். அதில் கொஞ்சமாக பொடிச்ச சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்க. சர்க்கரை தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். சர்பத் மாதிரி செஞ்சு குடிக்கலாம். ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.